ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று இப்பொழுது இந்த நாளில் நான் கூறும் வார்த்தைகளை கேள். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரும். நீ கனவிலும் கற்பனையிலும் கண்டது எல்லாம் நிஜமாகும். உன் அப்பா நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள் செல்லமே. அப்பொழுதுதான் உன் பலம் என்ன என்பது, உன் சக்தி என்ன என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். உன் அப்பா நான் உனக்கான குரலை உன் செவிக்கு எட்டும்படி, நான் உன் கண்களில் அதை பார்க்கும்படியும் புரிகிறேன் தங்கமே. நீ எந்த தவறும் செய்யவில்லை. அவ்வாறே தவறு செய்திருந்தாலுமே கூட உன்னை நான் சுத்தப்படுத்தி விடுவேன். ஏனெனில் நீ பளிங்குக்கல். என்ன மாசுபட்டாலும் அதே பொலிவுடன் பிரகாசமாகத்தான் ஜொலிப்பாய். இப்படி மனதில் பாரத்தை சுமந்து உன் வாழ்க்கையை நீ பாரமாக உணர்கிறாய். செல்லமே, அதை புரிந்து கொண்டு மனதால் உணர்ந்து அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றியுள்ள எல்லோரிடமும் பாசத்தை செலுத்துகின்றாய், அன்பாய் இருக்கிறாய், உன் நேசங்களை பகிர்கின்றாய். எல்லோருமே உனக்கு முக்கியம் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதே போன்று அந்த அன்பையும் பாசத்தையும் அனைவரிடமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாய். உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், அலட்சியப்படுத்தி விட்டால் அழுது மடிகின்றாய். ஆனால் கவலைப்படாதே, ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வருவார்கள். ஏனெனில் உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது தங்கமே. இப்பொழுதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டும் என்பது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக இருப்பதில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். இது உனக்கான கஷ்ட காலம் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் இது உனக்கான இஷ்ட காலம். இதை உன் இஷ்ட காலமாக மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும்.
நான் சொல்கிறேன், நீ எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிதான். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது மிக பெரியது. அவர்கள் புண்ணியசாலிகள். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டசாலிதான் நீ. ஏனென்றால் கடவுளின் முழு அனுகிரக பார்வை உன் கஷ்டமான நேரத்திலும் உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை காட்சி மூலமாகவும் நீர் புல் என எந்த வகையிலும் உனக்கு கடவுளின் பேரருள் கிடைக்கும். நீ எல்லாம் முடிந்து விட்டது, எனக்கு யாரும் இல்லை என்று ஒரு முடிவிற்கு வந்தாலுமே கூட இந்த இறைவன் உன்னை கைவிட மாட்டேன். கடைசி நேரத்திலும் உன்னை காப்பாற்றி விடுவேன். சூழ்நிலைகளும் நிகழ்வுகளும் எதிர்மறையாக இருப்பதை போன்று தோற்றத்தை அளிக்கலாம். ஆனால் உண்மையில் உனக்கு எல்லாம் சாதகமாகத்தான் இருக்கிறது. எல்லாம் சாதகமாகவும் முடியவும் போகிறது. ஏனெனில் நீதான் அதிர்ஷ்டசாலி. இறைவனின் அருகம் பெற்ற, இறைவனின் அனுகிரகம் பெற்ற பிள்ளை. இனிமேல் கவலை கொள்ளாதே, நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் நல்லபடியாகவே அமையும். பல சோதனைகளை கடந்த போதிலும் ஒரு நிரந்தர தீர்வு இல்லாமல் தினமும் அவதிப்பட்டு செல்லும் இடமெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி வேதனையில் உள்ளாய். ஆனால் இனி கவலைப்பட ஒன்றும் இல்லை. இவை அனைத்தில் இருந்தும் நீ விடுபட போகின்றாய். துவண்டு போகாதே கண்மணி. இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நான் எப்பொழுதும் கூறுவது போல் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த போகிறேன். இனி உன் நாவில் இருந்து வரும் வார்த்தைகளால் உன்னை தேடி மற்றவர்கள் வரும் நேரம் வந்துவிட்டது. எவன் ஒருவன் வாழ்க்கையில் நிறைய தோல்விகளை மட்டும் சந்திக்கிறானோ அவன் கோழை அல்ல. அவன் வெற்றி என்னும் இலக்கை விரைவில் அடைய போகிறான் என்று அர்த்தம். ஆம் தங்கமே, தோல்விகளை சந்தித்ததால் வாழ்வில் தோல்வியடைந்து விட்டாய் என்று அர்த்தமில்லை. இறுதியில் நீ ஜெயிக்கப் போகிறாய். தோற்று போய் விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்பு.
எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் துணையாய் இருப்பேன். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் சில நிகழ்வுகளோ மனதை ரணமாக்கி செல்லும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நினைவில் வைத்துக்கொள், உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வேன். இந்த நிமிடம் ஒன்றை தெரிந்து கொள், உனக்கான காலமும் உனக்கான விடியலும் வந்தே விட்டது. இனி எல்லாம் நல்லதாய் நடக்கும். உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாய் அமையும். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு உலகமாக உன்னப்பா நான் இருக்கின்றேன். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தாரையும் நான் வாழ வைப்பேன். இத்தனை நாள் உன்னை ஆட்டி படைத்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை கூடிய விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். உன் வாழ்விற்கு ஒரு விடிவு காலமும் பிறக்கும். இப்பொழுது நீ செய்ய வேண்டியதெல்லாம் என் நாமத்தை என்றும் உச்சரித்து கொண்டே இரு. எவன் ஒருவன் உதவி என்று நாடி வருகிறானோ தேடி சென்று உதவி செய். பசி என்று எவன் வினவுகின்றானோ உடனே அவனது பசியை போக்க முயற்சி செய். நீ ஏந்தும் கரங்களை பெற்றவரல்ல, உதவும் கரங்களை பெற்று இருக்கிறாய். உன் கைகள் என்றும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் அட்சய பாத்திரமாகட்டும். இவையெல்லாம் செய்து கொண்டு இருக்கும் பொழுதே உனது வாழ்க்கையை நான் சந்தோஷங்களாக நிரப்பிக் கொண்டிருப்பேன். மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சேர்த்து நிறைவான வாழ்வை வாழ்வாய். இனி ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமாக துவங்கு. மகிழ்ச்சியோடே இரு. நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.